இது வந்து ஏழாவது வாரம் வெத்தலை தீபம் போட போகிறேன், சாமி கும்பிட போகிறேன். வாங்க பார்க்கலாம் எப்படி சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க முதல்ல விளக்கு ஏற்றிக்கலாம்.
இன்னும் எத்தனை வாரம் இருக்குது?
ஆறு வாரம், இது வந்து ஏழாவது வாரம் ஆயிருக்கு. ஒம்பது வாரம் நான் முருகர்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமும் தொடர்ந்து போட்டுட்டு தான் இருப்பேன், விளக்கு ஏற்றிக்கிட்டு தான் இருப்பேன். அவர்கிட்ட வேண்டுதல் வச்சுருக்கேன். அதுக்கான ஒரு நல்ல வழி ஒன்று காமிச்சிருக்காரு. நான் கண்டிப்பாக வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன்.
அடுத்த வாரம்.
அடுத்த வாரம் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன் நான். அரோகரா அரோகரா அரோகரா. அம்மா தாயே ஈஸ்வரி மகமாயி முத்தாலம்மா தாயே, எனக்கு துணையாக இருந்து என் குடும்பத்தை எல்லாத்தையும் காவந்து பண்ணி என்னை நல்ல மாதிரியாக வாழ வைமா. எல்லாரும் வேண்டுதல் வைங்க, எல்லாரும் வேண்டுதல் வைக்கலாம். இப்போ ஒருத்தவங்க ஒரு வீடியோவில் பார்த்துட்டு அவங்க மட்டும்தான் வேண்டுதல் வச்சா நிறைவேறும்னு கிடையாது. முருகர்கிட்ட உங்களுக்கு தேவையான வேண்டுதலை நீங்கள் வைங்க, கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார் முருகர்.
அடுத்த வீடியோவில் நான் உங்கள் உங்களுக்கு.
நான் வந்து வேண்டுதல் வச்சு ஒம்பது வாரம் விளக்கேற்றுறேன்னு வேண்டுதல் வச்சு விளக்கேற்றிட்டு இருக்கேன். இது வந்து ஏழாவது வாரம் ஏற்றிருக்கேன். அதுக்குள்ளே வந்து முருகர் எங்களுக்கு என்ன மாதிரி ஒரு அற்புதங்கள் நடத்தியிருக்காரு அப்படிங்கிறத நான் அடுத்த வாரம் அடுத்த வாரம் வர வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நான் வேறு ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிலேருந்து நான் சொல்கிறேன். நான் என்ன வந்தாலும். வணக்கம், நன்றி, பாய்.